பீர்பாலை பற்றி நிறைய கதை சொல்வார்கள். மற்ற எல்லோருக்கும் இருந்ததை விட அவருக்கு கொஞ்சம் கூர்மையான அறிவு என்று ஒரு கருத்து சொல்வார்கள். ஒரு காலத்தில் அறிவுள்ளவர்கள் மந்திரிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். அப்படி பீர்பாலை பற்றி ஒரு செய்தி சொல்வார்கள். பீர்பாலை பாரசீகத்துக்கு அனுப்பி வைத்திருந்தார்களாம், அங்கிருக்கிற அரசரை பார்ப்பதற்காக. அந்த மன்னர் வேண்டுமென்றே ஒரு வேடிக்கை காரியம் செய்தார். தன்னை பீர்பால் பெரிய அறிவாளி என்று சொல்கிறார்களே, அந்த பீர்பால் நிஜமாகவே உண்மையிலேயே அறிவாளியா என்று தான் கண்டறிய வேண்டும் என்ற எண்ணத்திற்காக எத்தனையோ பேர் உட்கார்ந்திருக்கிறார்களே, தன்னுடைய மந்திரிகள், தன்னுடைய சேனாதிபதிகள், தன்னுடைய ஊழியர்கள், அவர்களில் ஒருவராக போய் உட்கார்ந்து கொண்டாராம் அந்த பாரசீகத்து மன்னர். வேண்டுமென்றே சம்பந்தம் இல்லாத ஒருவனை மன்னரை போல உடையணிய செய்து, மன்னரை போலவே கிரீடத்தை வைத்து தர்பாரிலே மேலே உட்கார வைத்துவிட்டு பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்று என்று தான் உள்ளே போய் உட்கார்ந்து கொண்டாராம் அந்த மன்னர். இந்த பீர்பால் உண்மையான அறிவாளியாக இருந்தால் தன்னை கண்டுபிடிக்கட்டுமே என்று காத்திருந்தாராம். அந்த சபைக்குள் நுழைந்த மாத்திரத்திலேயே பீர்பால் சபையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இந்த அமைச்சர்களுக்கு நடுவில் ஊழியர்களுக்கு நடுவில் உட்கார்ந்திருந்த அரசரை போய் நேராக பார்த்து வணக்கம் என்று சொல்லிவிட்டு உங்களோடு பேசுகிறார். அவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், இத்தனை பேர் இங்கு இருக்கிறார்கள், அரசர் என்று ஒருவர் நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறார், ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னிடத்திலே வந்து நீ என்னை அரசர் என்று கண்டுபிடித்து பேசுகிறாயே, எப்படி பேசினாய் என்று கேட்டபோது, அந்த நாற்காலியில் ஒருவர் உட்கார்ந்திருந்தார், ஆனால் அவரை யாருமே பார்க்கவில்லை. இந்த கூட்டத்தில் இருந்த எல்லோரும் உங்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். எப்போது எல்லோரையும் உங்களையே பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறீரோ அப்போது நீர்தானே அரசராக இருக்க முடியும் என்று கண்டுபிடித்தேன். அதனால் நேரடியாக வந்து உங்களுக்கு வணக்கம் சொன்னேன் என்று சொன்னாராம். இது கூடுதலான ஒரு அறிவு திறமைக்கு சான்றாக சொல்லுகிற ஒரு கதை. ஆனால் மற்றவர்கள் பார்க்கிற கண்களுக்கும் அறிவாளிகள் பார்க்கிற கண்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதற்கு இது அடையாளம்.